அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இந்த காணொளி வந்து சாவகச்சேரியில் அண்மையில் இப்போ நடந்து நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை சம்பந்தமாக மருத்துவர் அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான காணொளி பார்ப்போம். என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், இந்த மருத்துவருடைய இந்த போராட்டம் வந்து தமிழ் தேசிய பார்வையிலையும் ஒரு விமர்சன பார்வையிலையும் ஒரு ஊடகவியலாளன்ற பார்வையிலையும் அடிப்படை தேவைகளின் அடிப்படையில் எழுந்த பார்வையிலையும் வந்து இது வெற்றியா தோல்வியா என்று சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து தமிழ் தேசிய பார்வையில் வந்து பார்ப்போம். நான் ஒரு ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் வந்து இதையும் வந்து ஒரு சமன்பாட்டுக்குள்ள தான் போட்டு பார்க்குறது, இது இல்லை லாபமா நட்டமான்னு சொல்லி. அப்போ ஐயா மணியரசன் சொல்லுவார், என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னாலும் தமிழ் தேசியத்துக்கு இது நட்டமா லாபமாண்டு தான் நாம் அதில் இறங்கணுமெண்டு. அப்போ ஐயாண்ட இதன்படி தாயகம், தேசியம், தன்னாட்சி அதிகாரம், அதாவது இறைமை அண்டு அதை தமிழ்நாட்டில் சொல்லுவீங்கன்னா நாங்கள் தன்னாட்சி அதிகாரம் என்று சொல்லினோம் சொல்லுவோம். அது வந்து சமஸ்கிருத சொல்லு தன்னாட்சி அதிகாரம்ன்றது. அப்போ அதனால் இறைமை தூய தமிழ் சொல் ரெண்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இதில் இந்த கூறுக்கு லாபம் என்று சொல்லி சொன்னாலும் வந்து இந்த கூறு வந்து உயருது என்று சொல்லி சொன்னாலும் அது தமிழ் தேசியத்துக்கு லாபம் என்று சொல்லி எடுக்கலாம்னு சொல்லி ஐயா சொல்லுவார். அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசியத்தினுடைய பல்வேறு கூறுகள் வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த தலைமையை பற்றி, மக்கள் போராட்டம் பற்றி, மக்கள் எழுச்சி பற்றி, தலைவர் பற்றி, மக்களை திரும்பியும் எழுச்சி கொள்ளை பண்ணுறது, விழிப்பு அடைய பண்ணுற அந்த விஷயத்திலையும் வந்து வந்து வெற்றி பெற்றிருக்கு. அந்த வகையில் வந்து தமிழ் தேசியத்துக்கு இது ஒரு சின்னதொரு மீண்டும் ஒரு நினைவுபடுத்தின மாதிரி மக்கள் போராட்டம், மக்கள் சக்தி எதுவும் செய்ய முடியாது, அசைக்க முடியாதுன்ற ஒரு வெற்றி. அது மாதிரி தமிழன் அப்படி அந்த மாதிரி எல்லாம் வந்து அர்ஜுனா காய்ச்சிட்டு போகிறார். அதே நேரம் வந்து அர்ஜுனா சம்பந்தமான சில விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. இந்த புல பொதுவாக புலம்பெயர் தேசங்களில் தான் இருந்தேன்னு நினைக்கிறேன். நேற்று அவர் கொடுத்த அந்த கேபிட்டல் டிவியில் கொடுத்த ஒரு நேர்காணல், அதாவது இன்டர்வியூ ஒன்று கொடுத்தவர். அதில் வந்து சில கருத்துக்கள் வந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் வந்து இப்போவும் வந்து தமிழீழ கனவோடு இருக்கிறார்களுக்கு வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் காயப்படுத்தி இருக்கு போல இருக்குது. அது என்ன மாதிரி என்று சொல்லிச்சுனால், அவர் ஒரு கட்டத்தில் சொல்கிறார், தலைவர் விட்ட புல வந்து வடக்கு கிழக்கு இணைஞ்ச தாயத்தை வந்து அதாவது இதை மு முதலமைச்சர் இதண்டி ஏற்று கொண்டிருக்கணும் என்று சொல்லி அண்டன் பாலசிங்கம் சொன்னதாகவும் அண்டா முள்ளிவாய்க்கால் அழிவு வந்திருக்கா என்று சொல்லி அவர் சொல்கிறார். இது வந்து நாங்கள் இதை வந்து ஒரு பின்னடைவாக நாங்கள் பார்க்கக்கூடாது என்று சொல்லி சொன்னால், அது அவர் ஒரு ஒரு தனி மனிதனுடைய விடுதலை போராட்டமோ அல்லது தலைவர் சம்பந்தமான ஒரு விமர்சனம் ஆய்வு, அது எல்லாருக்கும் ஆக்களுக்கு ஆக்கள் மாறுபட அவர் அதை பொது வழியில் சொல்லிட்டார். அப்போ கனவேர் சொல்கிறார்கள் இருக்கினம் த இந்த வான்படை வந்த உடனே தான் அதுதான் விடுதலை புலிகள் அதாவது எங்களுடைய போராட்டத்துக்கு பின்னடைவுன்னு சொல்லி ராஜீவ்காந்தியை புலிகள் கொண்டபடியாக தான் பின்னடைவுன்னு சொல்லி, மற்றது கரும்புலிகள் பாவிச்சபடியாக தான் பின்னடைவுன்னு சொல்லி இப்படி சொல்லிடுற ஆட்கள் கனவேர் இருக்கணும், ஊறிப்பட்ட ஆட்கள் இருக்கணும். எங்களோட விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவான ஆட்கள் தான் நான் சொல்கிறேன் நான். அப்போ அந்த வகையில் வந்து அர்ஜுனா வந்து அந்த விஷயத்தை வந்து இதண்டு அதாவது ஒரு தலைவர் சம்பந்தமாக விடுதலை போராட்டம் சம்பந்தமான கருத்தை வந்து அதில் ஒரு ஊடகத்தில் வந்து சொன்னதை வந்து நாங்கள் ஏற்கணும். அதாவது ஒரு விஷயம் இருந்தது என்று சொல்லி சொன்னால் நூறு வீதம் அது எங்களுக்கு சார் தமிழ் தேசியத்துக்கு சார்பாக இருக்காது. அப்போ சில விஷயங்களை நீங்கள் உதாரணத்துக்கு திருக்குறளை தான், திருக்குறளை நாங்கள் உலக பொதுமறை வான்பறை வான் வா என்று சொல்லி சொல்கிறது. ஆனால் திருக்குறள்லையும் சில எங்களுக்கு ஒவ்வாத விஷயம் என்று சொல்லி சொன்னால் வந்து நாங்கள் அதை இல்லை என்று சொல்லி தள்ள முடியாது. அதையும் விமர்சனத்தோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அந்த வகையில் அர்ஜுனா வந்து எங்கடக்குள்ள அப்போ அவருக்கு சில தமிழ் சமூகம் தொடர்பான சில கருத்துக்கள் இருக்கும். அப்போ அவர் இதில் சொல்லும்போது நாங்கள் சில இதில் அந்த ஒரு பெருந்தன்மையாக கண்டுக்காமல் விடணும் இல்லை, இதில் எங்களுக்கு நான் லாபம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் சின்ன அதுகளை வந்து கண்டுக்கக்கூடாது. அடுத்தது வந்து டக்ளஸ் தேவானந்தாவை அவர் அடிக்கடி புகழ்ந்து பேசுகிறார், அல்லது அவர் அமைச்சர் சார் அப்படி இப்படி எல்லாம் சொல்கிறார், தலைவரை ஒரு இடத்துல பிரபாகரன் அது என்று சொல்கிறார். மற்றது பிரபாகரனுக்கு எதிராக நின்றவர் அப்போ இவருக்கு பெரிய ஒரு தலைமைத்துவ பண்புகள் இருக்குதுன்ற மாதிரி ஒரு இடத்துல சொல்கிறார். அதை எப்படி பார்க்கணும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் இப்போ தலைவர் வந்து ஒரு கோழையவே கொல்ல முடியாத ஆளுன்ற மாதிரி பார்க்காம டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் ஒரு கட்ஸ் ஒன்று இருக்குது. அப்போ அதால் அப்படி ஒரு ஆளோடு தான் நாங்கள் மோதினாண்டு பார்க்கணும். இப்போ சும்மா ஒரு நக்கலுக்கு அவங்க சொல்லுவாங்களே என்னென்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகளை எதிர்க்கிறார்கள் சொல்லுவினம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இந்திய படையை அடிச்சு அடித்து விரட்டினாங்கள் என்று சொல்கிறதுக்கு சொல்லுவாங்க. அப்போ இந்தியா வந்து உலகத்திலேயே நாலாவது பெரிய நாடு. அப்போ புலிகள் அடித்து விரட்டினான்னு சொன்னால் இந்திய படையை, அப்போ புலிகள் ரெண்டாவது நிலையில் இருக்கிறோம். அப்போ புலிகளை ஸ்ரீலங்கா இராணுவம் தோக்கடிச்சேன்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீலங்கா இராணுவம் உலகத்தில் ரெண்டாவது பெரிய இராணுவம் என்று நக்கலாக சொல்கிறது. அப்போ அது அதே மாதிரி கம்பர் வந்து கம்பராமாயணத்தை எழுதும்போது வான்மீகி ராமாயணத்தை தன்னுடைய ஸ்டைலில் எழுதுறார். அப்போ கம்பருக்குன்னு சொல்லி ஒரு இதொன்று இருக்குது, அரசியல் ஒன்று இருக்குது. அப்போ அது என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால் எங்களோட ராவணனை வந்து புகழ்றது. அது அதில் அவங்க அதாவது அந்த கதையில் வந்து எதிரியாக காட்டிட்டாங்க. இருந்தாலும் ராமனையும் புகழ்ந்து போட்டு ராமனோடையே மோதினான்ன்ற மாதிரி காட்டுறது. அந்த விஷயத்தில் வந்து இப்போ நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா வந்து இந்த விஷயத்தில் குறைச்சி அவர் சொ சொன்னால் வந்து அது தலைவருக்கு தான் கொஞ்சம் இப்படியான ஒரு ஆளையும் எதிர்கொள்ள முடியலையாண்ட மாதிரி வேறு. அதாவது சின்ன ஒரு ஆளுண்டா. அவர் பெரிய டக்ளஸ் தேவானந்தா வந்து அதாவது தமிழீழ விடுதலைக்காக ஒரு ஆயுதம் ஏந்தின ஒரு ஆள் தான். அந்த வகையில் வந்து அவர் வந்து இது இன்னொரு சிக்கலாகவும் நாங்கள் பார்க்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், இது ஸ்ரீலங்காவினுடைய சுகா சுகாதார அமைச்சு சிஸ்டம், அந்த பொறிமுறைக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை தான் இதை. இதை வந்து அப்போ அந்த பொறிமுறைக்குள்ள இருக்கிற அரசியல்வாதிகளை வச்சு எங்கட அவற்றை பக்கம் இழுத்து வச்சிருந்து அவற்றை பக்கத்துக்கு பலன் சேர்க்கிறதான் ஒரு பிரச்சனையை வந்து வெற்றி கொள்றதுக்கான ஒரு வழிமுறை. நாங்கள் எல்லாத்தையும் வந்து தலைவற்ற ஸ்டைலில் தான் நாங்கள் எடுக்கணும். அடே நேரடியாக நெஞ்சு நிமித்தி கொண்டு போய் அடி வாங்காதீங்கோ, மூளையை பாவிச்சு முடிவெடுங்கோன்னு சொல்லி சொல்லுவார். இலக்கை அடைகிறதுக்கு வந்து நே நேரடியாக நெஞ்ச நிமித்தி கொண்டு போனீங்கன்னா வாங்கி கட்டி கொண்டு வந்துடுவீங்கள. அது மாதிரி இதில் வந்து ஸ்ரீலங்கா பொறிமுறைக்குள்ளேயே இருக்கிற ஆட்களை வந்து இந்த விஷயத்துக்கு எங்களை சார்பாக இழுத்து அவையின் கையால் அடிபோட பண்ணுறதோ அல்லது அவையை வந்து இதுக்கு எங்கட யுக்திகளுக்கு பாவிக்கிறது வந்து ஒரு பெரிய கெட்டித்தனம். அந்த வகையில் அர்ஜுனா வந்து அப்படி தான் பார்க்கணும். அதே நேரம் வந்து அவர் கூட கதைக்கிறார், சிரிக்கிறார் அப்படி என்னெல்லாம் இது இது ஒரு விமர்சன பார்வையில் நான் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு அரசியல்வாதி இல்லை, அவர் ஒரு மேடை பேச்சாளர் இல்லை, அவர் ஒரு சாதாரணமான ஒரு மருத்துவர், ஒரு நீதியான மருத்துவர். அவர் வந்து சிரிக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அது ஒரு மனோ தத்துவ நோக்கில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில பயங்கள் வரும்போது அவர் சமாளிக்கிறதுக்காக சிரிக்கிறார். பிறகு தண்டை தண்டை மனசுக்கே அது சொல்கிறார், தான் வெண்டுட்டேன்னு, அடிக்கடி வெண்டுட்டேன் வெண்டுட்டேன்னு சொல்கிறார். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு யுக்தி. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு போ ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் முதலே வெண்டுட்டோம்ன்ற ஒரு மனநிலையில் வந்து எடுத்துக்கொண்டு தான் அணுகணும்னு சொல்லுவார். உதாரணத்துக்கு பாரதியார் எல்லாம் வந்து பாடும்போது சுதந்திரம் கிடைச்சிட்டுது இந்தியாவுக்குன்னு சொல்லித்தான் அந்த பாட்டுகள் எழுதியிருப்பார். அப்போ ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் முதலே வெண்டுட்டோம்ன்ற ஒரு நிலையில் வந்து அணுகிறது வந்து அது ஒரு கெட்டித்தனமான ஒரு முடிவென்று தான் பார்க்கணும். மற்றது அர்ஜுனா வந்து இப்போ யாழ்ப்பாண தமிழன் அது இது அப்படியெல்லாம் சொல்லும்போது ஒரு தமிழ் தேசிய பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து ஒரு தம் தலைவரை வந்து உச்சந்தலையில் வச்சு ஒரு கொண்டாடுற ஒரு மனுஷனாக தான் இதில் இருக்கிறார். பல கட்டங்களில் நான் தலைவன் தான் நான் சொல்லுவேன், நீ சுட்டாலும் தலைவன் தான் சொல்லுவேன், நாங்கள் எத்தனையோ பேர் செத்தா பிறகு நான் தலைவன் என்று சொல்லி போட்டு தான் செத்த செத்தாண்டே நீ என்ன செய்ய போகிற எல்லாம் சொல்லுவார். அப்போ வந்து இது ஒரு தமிழ் தேசியத்துக்கு திரும்பவும் வந்து ஒரு மக்களுக்கு நினைவூட்டல் அல்லது ஒரு மீள் வாசிப்பு என்ற மாதிரி ஒரு மீள் மக்கள் எழுச்சி கொள்ளற வைக்கிற மாதிரி ஒரு விஷயமாகவும் பார்க்கலாம். அதே நேரம் வந்து அவர் டக்குன்னு நான் யாழ்ப்பாண தமிழன்டான்னு சொல்லி போட்டு பிறகு டக்குன்னு அவருக்கு மூளை யோசிக்கிறார் போல இருக்கு, நம் வட கிழக்கு மாகாணத்தை விட்டுருன்ற மாதிரி தமிழன்டா ஒரே ரத்தம், கிழக்கு மா நாங்கள் வடக்கு கிழக்கு ஒன்று தான் என்று சொல்லலாம் காணொலியில் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு மக்கள் சொல்கிறீங்க வந்து அவர் வந்து முஸ்லீம்களை வந்து தூக்கி வச்சு பேசுகிறார், விடுதலை புலிகள் வந்து பிளவுட்டுட்டினம் என்று சொல்கிறார். அது வந்து நீங்கள் ரகு ஹக்கீமோட தமிழ்ச்செல்வனா தலைவர் அவைகள் எல்லாம் சைன் பண்ணும்போது அவைகள் வெளிப்படையாக சொன்னது தான். அதே நேரம் இப்போ கிட்டடியில் ஒரு காணொளி என்று போய் கொண்டிருந்தது. தலைவரோ அல்லது மணிவண்ணனாவோ தெரியல, கேஸ்ட்ரோனாவோ சொல்கிற தலைவர் சொன்னது தான். நம்முடைய பிரதீசன் எல்லாம் இங்கிலாந்தில் இருக்கிற பிரதீசன் எல்லாம் வந்து அது சம்மந்தமாக பேசியிருப்பார். மற்றது ஒரு சமூகத்தை வந்து நாங்கள் வன்முறை சமூகமாகவோ அல்லது ஒரு துரோக சமூகமாகவோ வந்து எல்லாரையும் வந்து நாங்கள் பொதுமைப்படுத்த இயலாது, ஜென்ரலைஸ் பண்ண இயலாதுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லிடணும். அதாவது ஒரு தமிழ் கம்யூனிட்டியண்டா இவையில் வந்து எல்லாரும் வந்து ஒரு வன்முறையான ஆட்கள், இன்னொரு சமூகம் அப்படி சொல்லக்கூடாது. அது சொல்கிறதும் ஸ்ட்ராட்டஜியில் வந்து சரியான பிள்ளை அது. அப்போ அந்த வகையில் வந்து அவர் அதை சரியாக தான் அதில் சொல்லி கொண்டு போகிறார். மணியரசன் ஐயா சொல்லும்போது சொல்லுவார் வந்து தமிழ் தேசியம்ன்றதில் இந்த விஷயம் இருக்குல்ல, தாயகம் தேசியம் தன்னாட்சி அதிகாரம் என்ற இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு கூரோடல ஒருதன் சொல்லிட்டான், எதிரியாண்டாலும் சொல்லிட்டான்டா நாங்கள் வாழ்த்து சொல்லணுமா. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் சில நேரம் வாழ்த்து சொல்லும் போது எல்லாத்தையும் பேசி கொண்டிருக்கக்கூடாது, எல்லாத்தையும் விமர்சித்து கொண்டிருக்கக்கூடாது. இப்போ அப்படி வாழ்த்து சொல்லி இதண்டிட்டா எதிரியோட நாங்கள் எதிரியோ அல்லது ஒரு ஆளோட நாங்கள் வாழ்த்து சொல்லிட்டோம் என்று சொல்லி சொன்னால் பார்க்குற அந்த மற்ற தரப்பு வந்து அவையில சந்தேகமாகவும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மக்களே வந்து அந்த வகையில் அவர் எல்லா தரப்போடையும் வந்து இந்த விஷயத்தை வந்து அணுகிறது நல்லது தான். மற்றது மக்களுடைய போராளிகளுடைய முன்னாள் போராளிகளுடைய அடிப்படை தேவையாக வந்து மருத்துவம் வந்து இப்போ ஒரு பெரிய பங்கை வகிக்குது. அந்த வகையில் வந்து அங்கே நடக்கிற ஊழலை அவங்கள்ட்ட காசு இல்லை, இப்போ முன்னாள் அதாவது பாயப்பட்ட மக்கள்கிட்டயோ போராளிகள்கிட்டயோ வந்து அடிப்படை பெரிய வசதிகளே இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இந்த இந்த கோத்தபாயா வந்து போர் முடியக்குள்ள சொன்ன இந்த இனம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் எழும்ப முடியாத அடி அடிச்சிருக்கிறோம்ண்டு. அப்போ வந்து ஒரு இமயமலைக்கு பொன்னாடை போக்குற மாதிரி ஒரு பெரிய வேலை தான் எங்களோட மக்கள், இந்த போரால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் போராளிகளுக்கும் செய்கிறது. அதுக்குள்ளேயே பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி சொன்ன மக்களே வந்து அது ஒரு தாங்க முடியாத ஒரு பெரிய விஷயம். அதே நேரம் வந்து அர்ஜுனா வந்து நல்ல தமிழில், ஆங்கிலமும் கலந்த தமிழில், யாழ்ப்பாண தமிழில் அவருடைய அந்த வட்டார வழக்குல அவர் பேசுகிறார், நல்லா பேசுகிறார். அப்போ அதே நேரம் அவர் கொஞ்சம் அதாவது வெளிநாட்டு வெஸ்டர்ன் கல்ச்சரை பற்றியும் கொஞ்சம் படிச்சிருக்கார் போல இருக்குது. மற்றது சில ஜேர்னலிசம் சம்பந்தமான சில விஷயங்களையும் தெரியுது. இப்போ நாங்கள் எங்களுக்கெல்லாம் ஜேர்னலிசம் படிப்பிக்கும் படிக்கும்போது யார் கூட கேள்வி கேட்குறானோ அவன் தான் அவன் தான் அந்த விவாதத்தை அல்லது அந்த நிகழ்ச்சியை வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறான்னு சொல்லி சொல்லுவினோம். அதே நேரம் வந்து அர்ஜுனாவுக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்குது வந்து இப்போ இந்த வெஸ்டர்னில் புதுசாக ஒரு விஷயம் சொல்லுவினோம், அக்ரி ஆன்சர் ஆஸ்க் என்று சொல்லி சொல்லுவினோம். அதாவது அந்த கண்ட்ரோலுக்குள்ள ஒரு விவாதத்தை வச்சிருக்கிறதுக்கு வந்து நாங்கள் அவர் சொல்கிறத வந்து நாங்கள் ஆமோதிச்சு பிறகு அதுக்கு ஒரு பதில் சொல்லி போட்டு அதோட டெய்ல் எண்டில் அந்த எங்களுடைய மறுமொழியின் பின் வால்லேன்னு சொல்கிறது, வாலில் ஒரு கேள்வியை கட்டி விடுறது. கேள்வியை கட்டி விட்டால் அப்போ தான் அவன் நம்ம பார்க்குறாங்களுக்கு நல்லா இருக்கும். அதே நேரம் அவரேக்கும் வந்து திருப்பி பதில் சொல்கிறதுக்கான ஒரு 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 கண்ட்ரோலுக்குள்ளே வச்சிருப்போம். அப்போ அந்த விஷயம் எல்லாம் வந்து அர்ஜுனாவுக்கு அது நல்லா இருக்குது. மற்றது மூன்று மொழியும் பேசுகிறார். அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நாங்கள் பார்க்கணும். அதே நேரம் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும் நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், அர்ஜுனா வந்து ஒரு ஒரு டாக்டர், வைத்திய அத்தியட்சர், ஒரு மருத்துவமனையை வந்து எப்படி நிர்வகிக்கணும் என்று தெரிஞ்ச அதுக்கான படிப்பு படித்தவர், மருத்துவராகவும் படித்து இருக்கிறார். அவரை வந்து நாங்கள் தலைவரோட ஒப்பிட்டு பார்க்குறது அல்லது பெரிய பெரிய விஷயத்தையோட பார்க்குறது அது எங்களுக்கு தேவையில்லாத வேலை. தலைவரே சொல்லுவார், இந்த தமிழ் சமுதாயம் இப்படித்தான் செய்கிறேன், ஏன்னா தன்னை வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்தில் வச்சுட்டு தாங்கள் தப்பிக்கிறேன். அப்போ அர்ஜுனா வந்து ஒரு சாவகச்சேரி ஒரு மருத்துவமனைக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகளை பார்த்து அதை வெளியில் கொண்டு வந்த ஒரு துணிச்சலான ஒரு மருத்துவர். அப்போ அவர்கிட்ட நீங்கள் இந்த தலைமைத்துவ பண்புகள், அரசியல் அறிவு, வரலாறு, ஏதோ தமிழ் தேசிய ஆசான் மாதிரியெல்லாம் நாம் நினைக்கிறது வந்து அது கூடி போச்சு. அப்படி நாங்கள் பார்க்கக்கூடாது. அவரை அவரை வந்து நாங்கள் அவர் என்ன சொல்ல வாராரோ அதை சொல்லி பார்த்துட்டு அவரோட பக்கம் நிட்டுட்டு எங்களோட பக்கம் அவர் நி நிற்கும் நிற்பார். இனி வந்து இது நான் திருப்ப திரும்ப சொல்கிறேன் மக்களே, இது வந்து ஒரு ஸ்ரீலங்காவினுடைய சுகாதார அமைச்சின் பொறிமுறைக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். இது வந்து தமிழ் தேசியத்திற்குள்ள நடக்கிற தின்ன மெயின் சாப்டராண்ட இல்லை. அப்போ ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே தான் இது நடக்குது. அப்போ வந்து அந்த லிமிட்டுக்குள்ளே அவர் ஏதோ தன்னால் முடிஞ்சதை செய்து கொண்டு போகிறார் மக்களே. அந்த வகையில் வந்து மற்றது தமிழ் எம்பிகளை எல்லாம் விமர்சிக்கிறார் என்று சொல்லி சொல்கிறார். அது சில நேரங்களில் அவருடைய ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு ஒரு பெரிய இந்த பிரச்சனையை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஆளுந்தரப்போட சில விஷயங்களை வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து ஆட்சியாளர்கள்ட தங்களோட பக்கம் திருப்பி பார்க்குறதுக்கு அல்லது ஒரு உண்மையை பச்சைப்படியே சொல்கிற மாதிரி என்று கூடி அதை எடுத்துக்கொள்ளலாம் மக்களை. ஆகையால் வாழ்தல் இனிது. நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தமிழ் தேசியத்துக்கு நட்டமா லாபமா என்று சொல்லி பார்ப்போம் மக்களை. வாழ்தல் இனிது. வணக்கம்.